This channel do not promote gambling, betting and any illegal activities. This video is only for entertainment. This video is only for Kerala State.
Hi friends, welcome to my channel. So நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பதினாறு ஒன்பது இருபத்தஞ்சு ஸ்ரீ சக்தி நானூற்றி எண்பத்தஞ்சாவது ட்ராவோட கெஸ்ஸிங் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நாள் நம்மளால் வீடியோ வந்து போட முடியல. கொஞ்சம் அதிகமாக வேலை இருந்தனால சுத்தமாக முடியலை. ட்ரை பண்ணி பார்த்தேன், நான் முடியலை. ஸோ நம்ம லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா பத் பதினொன்று ஒன்பது இருபத்தி அஞ்சு ஸோ கெஸ்ஸிங் வீடியோ வந்து போட்டிருந்தோம். ரிசல்ட் பார்த்தீங்கன்னா முப்பத்தாறு ஐம்பது. So three six five zero வந்து வந்திருக்கு. ஸோ அந்த யார் யாரெல்லாம் வின் பண்ணியிருந்தீங்களோ எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். ஸோ இன்றைக்கி யார் யாரெல்லாம் வின் பண்ணியிருந்தீங்களோ எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ் ஃபைவ் ஜீரோ. ஸோ நம்மளுக்கு வந்து வின்னிங் டிக் நம்பர்ஸும் வந்து வந்துருச்சு. ஆல் போர்டு எட்டு மூணு கொடுத்துருந்தோம், பத்தாவது வந்து ஜெட் போர்டு போயிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்மோஸ்ட் கவர் பண்ணியிருந்தோம். பட் ஃபைவ் ஜீரோ அந்த அளவுக்கு பெருசாக ஒன்றுமே வரல. ஸோ வரலன்னா வரலன்னு சொல்லிடுறேன். சும்மா நான் இதில் கொடுத்தேன் அதில் கொடுத்தேன் அப்படிலாம் சொல்ல மாட்டேன் நான். வரலன்னா வரல, அவ்வளோதான். ஏன்னா ஆல்ரெடி நமக்கு பழைய வீடியோலாம் வந்திருக்கு, எல்லாமே வந்திருக்கு, எல்லாத்தையுமே சொல்லிடுங்க. பழைய வீடியோஸ்லாம் பாருங்கள். ஸோ பெருசாக நம்மளுக்கு வின்னிங் எதுவுமே இல்லை, ஒரு நம்ம தான் பாஸ் ஆயிருந்துச்சு. ஸோ இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து இந்த பதினாறு ஒன்பது இருபத்தஞ்சு ஸ்ரீ சக்தி நானூற்றி எண்பத்தஞ்சாவது கவர் கெஸ்ஸிங் வந்து பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்மளோட ஆப்பை, ஸோ நம்மளோட ஆப் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கேரளா டியர் லாட்ரி ஸோ ரெண்டுமே வந்து ப்ளே பண்ணலாம். ஸோ ரெஃபர் பண்ணுறது மூலியமாக நீங்கள் நிறையாவே அமௌண்ட் வந்து சம்பாதிக்கலாம். ஸோ அதோட லிங்க் பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ வீடியோ வந்து நான் என்ன மாதிரி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத உங்களுக்கு அதில் வீடியோ வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன் இதில்.
ஸோ ஆப் நேம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் Annai lottery. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கேரளா டியர் ரெண்டுமே three digit, two digit, single digit எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா புக்கிங் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ வின்னிங் அமௌண்ட்டு எல்லா டீட்டெயிலுமே இதில் இருக்குது. எப்படி ப்ளே பண்ணுறது அப்படிங்கிறதும் how to ப்ளேயில் இருக்கும். ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா டியர் மூணு ட்ராவுமே வந்து வந்துடும். ஸோ டியர் உங்களுக்கு கேரளாவும் வந்துடும். ஆட்டோமேட்டிக்காக ரிசல்ட் வந்து ரிசல்ட் வந்தோடனே ஆட்டோமேட்டிக்காக அப்டேட் பண்ணிடுவேன். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இது இல்லாமல் three digit quick three digit அதுவும் இருக்குது, அதுவும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு நீங்கள் வந்து ரெஃபரல் பண்ணுறது மூலியமாக, அதாவது my team list அப்படிங்கிறத கிளிக் பண்ணி ரெஃபரல் பண்ணுறது மூலியமாக நிறையாவே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த ரெஃபரல் கமிஷன் வந்து வரும். நீங்கள் அதை வச்சு உங்கள் பை பை நீங்கள் வந்து மந்த்லி ஒரு சேலரி மாதிரி நீங்கள் வந்து அமௌண்ட் வந்து ஏர்ன் பண்ணலாம். ஆட்டோமேட்டிக்காக அது விட்ராவல் வேலெட்டுக்கு வந்து உங்களுக்கு வந்துடும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஸோ இப்போ வந்து நம்ம போர்டு நம்பர்ஸை வந்து பார்த்துடலாம். ஸோ போர்டு நம்பர்ஸை பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஏ போர்டு, ஏ போர்டில் பார்த்தோம் அப்படின்னா
ஏழு ஆறு மூணு ஏழு ஆறு மூணு. ஸோ நெக்ஸ்ட் பி போர்டு வந்து அஞ்சு ரெண்டு நாலு. ஸோ நெக்ஸ்ட் சி போர்டு பார்த்தோம்னா நாலு ஏழு அஞ்சு. ஸோ என்னோட கெஸிங்காக இருக்க நம்பர்ஸை போர்டு நம்பர்ஸில் கொடுத்துருக்கேன். உங்களோட கெஸிங் இந்த நம்பர்ஸ் எந்த போர்டில் மேட்ச் ஆகுது நீங்கள் அந்த போர்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்புறம் நான் கொடுக்குற போர்டில் ட்ரை பண்ணலாம். ஸோ உங்களுக்கு கெஸிங் எந்த போர்டில் மேட்ச் ஆகுதோ அந்த போர்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அதுக்கு முன்னாடி வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்க்கறது நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி தான் நமக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்குது. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ நான் இங்கேயே எழுதிடுறேன், ஏன்னா நீங்கள் மறந்துடுவீங்க அதுக்கப்புறம். ஸோ லிங்க் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் டெஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ டெஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் இருக்குது. ஸோ நம்மளோட லாட்ரி நேம் பார்த்தீங்க அப்படின்னா Annai lottery. ஸோ நீங்கள் வித்ட்ராவல் போட்ட அஞ்சே நிமிஷத்தில் வந்து உங்களுக்கு பணம் எவ்வளோ அமௌண்ட்டாக இருந்தாலும் ஸ்ட்ரைட்டாக உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்து வந்துடும். ஸோ நெக்ஸ்ட்டு வித்ட்ராவல் கமிஷன் வந்து ஜீரோ. வித்ட்ராவல் கமிஷன் எதுவுமே கிடையாது. ஸோ அது வந்து நான் சொல்லிடுறேன். ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வித்ட்ராவல் கமிஷன் வச்சு பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம கமிஷன் எதுவுமே கிடையாது, அப்படியே கொடுக்குறோம் வித்ட்ராவல் போடுற அமௌண்ட்டை. ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் வந்து பார்த்தோம்னா வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா அஞ்சு நாலு ஒன்பது ஆறு. ஸோ அஞ்சு நாலு ஒன்பது ஆறு. ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா ஏழு ரெண்டு. ஸோ என்னோட கெஸிங்காக இருக்க வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸையும் ஆல் போர்டு நம்பரே கொடுத்துருக்கேன். ஸோ நம்ம ரெகுலராக வின்னிங் டெய்லியும் கொடுத்தது இந்த ஆறு நம்பரை வச்சு தான் மேக்ஸிமம் கொடுத்துட்டு இருக்கோம். நீங்கள் பழைய வீடியோஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சிருந்திருக்கும். ஸோ கிளியராக பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா ஏபிசிசெட் நாலு நம்பருமே பாஸ். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஏபிசி மூணு நம்பர் பாஸ். ஸோ அதே மாதிரி இந்த நம்பர்ஸ்லேருந்து மேக்ஸிமம் வின்னிங் வந்து நீங்கள் பழைய வீடியோஸ்லாம் பொறுமையாக கூட பார்த்துட்டு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாலே போதும். அதனால் இந்த இந்த நம்பர்ஸ் வந்து எப்போதும் மிஸ் பண்ணாதீங்க. ஸோ இதுலேருந்து நீங்கள் two digit three digit try பண்ணலாம். ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பத்தி நாலு தொண்ணூற்றி ஆறு எழுபத்தி ரெண்டு இருபத்தி நாலு அந்த மாதிரி டூ டிஜிட் ட்ரை பண்ணலாம். த்ரீ டிஜிட் ட்ரை பண்ணுறவங்க ஐநூற்றி நாற்பத்தி ஏழு, ஸோ ஏ தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. ஸோ நெக்ஸ்ட் முந்நூற்றி நாற்பத்தஞ்சு ட்ரை பண்ணலாம். ஏழ்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ட்ரை பண்ணலாம். ஸோ உங்களுக்கு கெஸிங் எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். So next four two digits வந்து பார்ப்போம். ஏபிபிசிஏசி. ஸோ ஏபிபிசிஏசி பார்த்தோம் அப்படின்னா முப்பத்தி ரெண்டு இருபத்தி எட்டு முப்பத்தி அஞ்சு எழுபத்தி அஞ்சு ஐம்பத்தி ரெண்டு அறுபத்தி ஒன்பது பதினேழு. ஸோ பதினேழு. நெக்ஸ்ட் த்ரீ த்ரீ டிஜிட்ஸ் வந்து பார்ப்போம். ஸோ த்ரீ டிஜிட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஏபிசி எழுநூற்றி ஐம்பத்தி நாலு அறநூற்றி இருபத்தி ஏழு முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சு முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஏழ்நூற்றி தொண்ணூற்றி நாலு எண்ணூற்றி எழுபத்தி ஆறு
ஐநூற்றி நாற்பத்தி ஒன்பது என்னோட கெஸ்ஸிங்கில் இருக்க த்ரீ டிஜிட்ஸ் கொடுத்துருக்கேன். ஸோ த்ரீ டிஜிட் ட்ரை பண்ணுறவங்க எப்போவுமே பாக்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் நல்ல வின்னிங் வந்து நிறைய வாய்ப்புகள் இருக்குது. Next board numbers, all board number winning number எப்போதும் மிஸ் பண்ணாதீங்க. ஸோ நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஸோ Annai lottery நம்மளோட ஆப்பு. ஸோ நீங்கள் நம்பி எவ்வளோ வேணாலும் நீங்கள் போடலாம். ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அமௌண்ட் வந்து வித்ட்ராவல் வந்து நீங்கள் போடணும். கமிஷன் எந்த கமிஷனுமே இல்லாமல் அஞ்சே நிமிஷத்தில் உங்கள் அக்கௌண்ட்டில் அமௌண்ட் இருக்கும். ஸோ ஆப் வந்து நம்மளோட ஆப் தான், நம்ம ப்ரமோஷன் யாருக்கும் பண்ணல. ஸோ அதனால் நீங்கள் நம்பி போடலாம். ஸோ லிங்க் பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு லாகின் பண்ணுங்கள். ஸோ நாளைக்கு ஒரு சூப்பரான வின்னிங்ஸோட பார்ப்போம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.